Hi friends, welcome to flowerqueenvlogs. இன்றைக்கி முருங்கைக்காயில் ரசமும் முருங்கைக்காய் சாம்பாரும் போட்டு செஞ்சிடலாங்க. அதுக்கு தேவையான நான் 2 முருங்கைக்காயை ரெண்டாக கட் பண்ணி இட்லி அடுப்பு இருக்குது இல்லைங்களா, இட்லி பானையில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க. மேல் தட்டில் இந்த மாதிரி முருங்கைக்காயை வச்சுருங்க. சுத்தமாக கழுவிட்டு நார் எடுத்துகிட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் அது வெந்துருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி வந்துங்க ஒரு 3 எடுத்துக்கலாங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து தக்காளி வந்துங்க ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சிடலாங்க. நாலாக கட் பண்ணிக்கலாங்க. அந்த மேல் பாகத்தை இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. சுத்தமாக கட் பண்ணிவிட்டு அறுத்து வச்சுக்கலாங்க. அறுத்து அடுப்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி தக்காளி மட்டும் அடுப்பில் வைக்கணுங்க. அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் வந்துங்க அதுக்கு தேவையான எடுத்துடலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூனு குருமிளகு, அரை ஸ்பூனு கொத்தமல்லிங்க, 2 வரமிளகா போட்டுக்குங்க. இல்லை காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வரமிளகா கிள்ளி கூட போட்டுக்கலாங்க தாளிக்கும் போது. இது இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டுங்க. அதுக்குள்ளே முருங்கைக்காய் இந்த தக்காளி வந்துங்க சூடாயிருச்சுங்க. அதுக்குள்ளே புளியை போட்டுடலாங்க. கொஞ்சம் பச்சை தண்ணி மூடி அதுக்குள்ளே சூடு ஆறட்டுங்க. நல்லா கரைச்சி ஒரு கப்பில் சால்ட்டு போட்டுட்டு இதை வடிச்சிடலாங்க. நான் இதுக்குன்னே ரசம் வடிகட்டுறதுக்குன்னே இந்த ஜல்லடை வாங்கி வச்சுருக்கிறேங்க. முருங்கைக்காய் வெந்துருச்சுங்க. அதை எடுத்து இந்த மாதிரி தோலை பிரிச்சுங்க. ஸ்பூனில் அப்படியே எடுத்து தட்டில் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் ரெண்டாக பிரித்து தட்டில் போட்டுக்கலாங்க. முருங்கைக்காயினாலேங்க முருங்கைக்காய் ரசம் முருங்கைக்காயின் சத்துக்கள் நிறைந்த ஒரு சுவையான ரசம். இதில் உள்ள முருங்கைக்காய் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு சிறந்த ஆதாரமாகும். இது வந்துங்க ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. முருங்கைக்காயில் வைட்டமின்கள் ஏ, சி, இ மற்றும் தாதுக்கள் கால்சியம், பொட்டாசியம், இரும்பு நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. செரிமானத்துக்கு நல்லதுங்க. ரசத்தில் சேர்க்கப்படும் மிளகு, ஜீரகம் மற்றும் பிற மசாலா பொருட்கள் செரிமான மண்டலத்திற்கு நன்மை பயக்கும். காயகற்ப மூலிகை. முருங்கைக்காய் ஒரு பாரம்பரிய மூலிகையாக கருதப்படுகிறது. இது நோய்களை தடுப்பதற்கும் உடலுக்கு வலிமை அளிப்பதற்கும் உதவுகிறதுங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னு கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க ஒரு ஸ்பூனு. அது பொன்னிறம் ஆணுன்னு ஒரு 10 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேங்க. வரமிளகா 2ங்க, கருவேப்பிலை ஒரு கீத்து அப்படியே போட்டிருக்கிறேங்க. அதோட பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டு பெருங்காயத்தூள் இதோடையே ஆட் பண்ணிட்டு தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை இதில் ஆட் பண்ணணுங்க.
ஜீரக மிளகோடையே நம்ம வந்து முருங்காயிலேருந்து எடுத்ததை மறுபடியும் அதை ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ரசத்தில் நான் கலந்துட்டேங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு லைட்டாக போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. லைட்டாக கொதி வந்துட்டுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாங்க. இது வந்துங்க குறைந்த கலோரி. இது குறைந்த கலோரி மற்றும் கொழுப்பு கொண்டது. எனவே எடை குறைப்புக்கு உதவுகிறது. முருங்காய் ரசம் பொதுவாக கோடை காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அவ்வளவு ஒரு பலன் வாய்ந்த முருங்கைக்காய் ரசத்தை செஞ்சு வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக சாப்பிடுவாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. லைட்டாக கொதி வரும்போது புளி போட்டிருக்கறனால கொதிக்கலாங்க, தப்பில்லை. தக்காளி மட்டும் போட்டால் இது கொஞ்சம் கொதிக்கும்போது கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் நல்லா கழுவிட்டு கிள்ளி போட்டுடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது வந்துங்க முருங்காய் கொஞ்சம் 4 முருங்காய் வாங்கிட்டு வந்துட்டாரா, 2 முருங்காய் ரசத்துக்கு போட்டேங்க. 2 முருங்காய் நீ சாம்பார் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு வந்துங்க அரை டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, 2 பல் பூண்டு, மஞ்சத்தூள், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சாச்சுங்க. பருப்பை ஒரு பாத்திரம் வச்சுங்க. அது நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுக்குங்க. கடுகு 1 ஸ்பூன், உளுந்து பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்குறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார் வந்துடுவாருங்க, லேட் ஆயிடுச்சுன்னு நான் பெரிய வெங்காயம் போட்டேங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா 10-15 வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும் தாளிக்கும் போது. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டு ஒரு கலக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வந்துங்க நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. இதோடு நம்ம வந்துங்க கேரட் ஒன்று ஒரே ஒரு கேரட் போட்டுக்கிறேன். ஒரு முருங்காய்ங்க, கத்திரிக்காய் 2 போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்குங்க. எல்லாம் மீதியானதெல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா சாம்பார் நல்லா கதம்ப சாம்பார் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் ஊர் ஸ்டைலில் அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க, அற்புதமாக இருக்கும். இதில் தேவையான அளவு கல் போட்டுக்குங்க. குழம்புக்கெல்லாம் கல் போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க. உருளைக்கிழங்கு 1, 2 கத்திரிக்காய், ஒரு முருங்காய்ங்க, ஒரு கேரட்டு. சாம்பார் தூள் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. நான் வீட்லேயே அரைச்சி வச்சது. உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் இல்லைங்களா. போதுங்க, 1.5 டீஸ்பூன் போட்டிங்கனாலே போதும். அதில் இருக்கிற காரமே போதும். இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாங்க.
நல்லா ஓரளவுக்கு வணங்கின பிறகு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சால்ட்டு போட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்துங்க ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டேங்க. அப்புறம் பருப்பு கடைஞ்சி இதில் ஊற்றிடலாங்க. காய் வெந்த பிறகு ஊற்றினிங்கன்னா நல்லாயிருக்கும். ஈஸியாக ஆயிடுச்சு பாருங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். சமையலோட கொஞ்சம் அன்பு சேர்த்து பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.